நல்லா
காவல்துறையும் சேர்ந்து நிறைய விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள்
இல்லை, அதோட ஒரு இனிஷியேட்டிவ் தான் இதுவும். ஸோ மீடியா மூலமாக ஒரு விஷயம் சொல்லும்போது அது ரொம்ப ஃபாஸ்ட்டாக போகுது. ஸோ படமாக எடுக்க முடியாது. ஸோ யங்ஸ்டர்ஸ் தான் அதோடைய கன்சியூமர்ஸும் கூட. ஸோ அவங்க ஷார்ட் ஃபிலிம்ஸாக பண்ணும்போது ஒரு அவேர்னஸ் க்ரியேட் ஆகுன்றது தான் இது. இதுவே அது அதை நோக்கின ஒரு இனிஷியேட்டிவ்.
சார், படமாக இயக்கும்போது இந்த மாதிரி விஷயம் வந்து அவேர்னஸ் வருங்கிறீங்க. திரைப்படங்களில் போதை குறித்த காட்சிகள் இன்னும் இடம்பெற்றுட்டு தான் இருக்கு. இதை எப்படி
அதுதான் இப்போ இவங்களும் அதான் ஜேசி மேடமும் அதான் மென்ஷன் பண்ணாங்க, அந்த மாதிரி காட்சிகள் இல்லாமல் காமிக்கிறது நல்லதுன்னு சொல்லிட்டு. It's a ஒரு எவல்யூஷன் தானே. எல்லாருமே வந்து தே முந்தி வந்து நம்ம சிகரெட் பிடிக்கிறதோ இல்லை தண்ணி அடிக்கிறதோ ரொம்ப சுலபமாக காமிச்சோம். இப்போ அதை நம்ம அந்த கார்டு போடுறோம், போடும்போது நாங்களே ஆட்டோமேட்டிக்காக எடுக்கும் போதே குறைச்சி பண்ணுறோம் நம்ம. ஸோ அந்த மாதிரி இப்போ போக போக ஐ மீன் எல்லா விஷயங்களுமே அப்படியே குறைஞ்சி வரும். சில டிரெக்டர்ஸ் இருக்காங்க, அவங்களுக்கு அது அதை இந்த மாதிரி விஷயங்களை காமிக்காமல் எடுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டு பண்ணுவாங்க. ஸோ அது மாதிரி பண்ணும்போது it's a good thing.
இது இப்போ செ- சென்னையில் வந்து இது பண்ணியிருக்கீங்க. இப்போ டிஸ்ட்ரிக்ட் வைஸாக இதெல்லாம் பண்ணுவீங்களா?
இல்லை, அப்படி தான் சொல்லியிருக்கு. ஆக்சுவலாக கோயம்புத்தூர்லேயும் இதே மாதிரி ஒரு ஈவெண்ட் நடக்குதுன்னு கேள்விப்பட்டேன். ஐ மீன் அது இவங்க லோகேஷ் கனகராஜ் அவங்களோட சைட்லேருந்து நான் ஒரு அனௌன்ஸ்மெண்ட் பார்த்துருந்தேன். ஸோ I think எல்லா இடத்துலையுமே இந்த ஒரு அவேர்னஸ் இருக்கு. லைக் வந்து போலீஸ் டிபார்ட்மெண்ட்லேருந்து இதுக்கு முன்னாடியும் ஒரு வாட்டி டிராஃபிக் ஜேசி இவங்க சுதாகர் சார் அவங்க இருந்தாங்க. அவங்களும் வந்து எப்படின்னா டிராஃபிக் அவேர்னஸ் க்ரியேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு இனிஷியேட்டிவ் எடுக்கணும். ஸோ இது ரொம்ப ஒரு ரொம்ப ஒரு ஹெல்த்தியான ஒரு விஷயமா இருக்குது. அவங்க வந்து போலீஸ் டிபார்ட்மெண்ட்லேருந்து இந்த மாதிரி வந்து ரீச் அவுட் பண்ணி ஏதாவது ஒரு அவேர்னஸ் பண்ணணும். They're also thinking of ஒரு வெரைட்டி ஆஃப் வேஸ், ஒரு பத்து விஷயங்கள் எப்படிலாம் நம்ம வந்து அவேர்னஸை க்ரியேட் பண்ணலாம், எப்படிலாம் வந்து மக்கள் மத்தியில் ஒரு விஷயத்தை பண்ணலாம் அப்படின்னு அவங்க நினச்சி பண்ணுற ஒரு அந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
காவல்துறை கடுமையா நடவடிக்கை எடுத்தாலும் இன்னும் பள்ளிகளுக்கு வெளியே வந்து போதைப் பொருள் வந்து நடமாட்டம் இருந்துட்டு தான் இருக்கு. இன்னும் எந்த அளவுக்கு ஸ்ட்ரிக்டா நடவடிக்கை எடுக்கணும்?
இல்லை, அவங்க நம்மளே பார்த்தோம், இன்னைக்கு ஒரு வீடியோவில் பார்த்தோம் அவங்க எந்த அளவுக்கு வந்து வேலை செஞ்சிட்ருக்காங்கன்னு சொல்லிட்டு. பட் நம்ம இது மக்களாக அவங்களே டிசைட் பண்ணி திருந்துறதை விட இது நம்ம ஒருத்தரை போய் எவ்வளோ தான் நம்ம தடுக்க முடியும். என் நம்பர் ஆஃப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கு இல்லையா எல்லாருக்குமே. ஸோ அவங்க அதை கரெக்டாக நம்ம தான் அதை வந்து ஸ்டாப் பண்ணிக்கணும்.
சார், உங்களோட படங்கள்ல இதோட பிரதிபலிப்பு இருக்குமா?
இல்லை, நான் இது வரைக்கும் என் படங்களில் வந்து குடி குடிக்கிற மாதிரியோ இல்லை தம் அடிக்கிற மாதிரி ஷார்ட்ஸ் வந்ததே கிடையாது. இன்ஃபேக்ட் நான் தானா சேர்ந்த குட்டம் அந்த மாதிரி படங்கள் பண்ணும்போது வந்து சென்சார் இதுலேயே வந்து சொன்னாங்க. ஏன்னா அதில் எல்லா படத்துலையுமே முன்னாடி வரும் இல்லைங்களா, அந்த ஃபஸ்ட்டு ஒரு கார்டு வரும் இல்லையா, அந்த அந்த கார்டே இருக்காது. ஏன்னா ஃபிலிமில் வந்து எங்கேயுமே குடிக்கிற மாதிரியோ ஹீரோ குடிக்கிற மாதிரி அந்த மாதிரி. இப்போ நானும் ரவுடி தான் நான் ஒரு படம் எடுத்தேன். அந்த படம் பாண்டிச்சேரியில் தான் இருந்துச்சு. ஆனால் நான் பாண்டிச்சேரியில் ஃபுல் படம் எடுக்கும்போது கூட அதில் குடிக்கிற மாதிரி எந்த சீனும் கிடையாது. ஸோ நான் என்னால் முடிஞ்ச வரைக்கும் என் ஃபிலிம்ஸ்லாம் நான் அதை ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்கேன். என் ஹீரோஸோ இல்லை யாரும் த தண்ணி அடிக்காத மாதிரி தம் அடிக்காத மாதிரி இப்போ வரைக்கும் அப்படி ஸோ அதை அப்படியே மெயின்டைன் பண்ணணும்.
இனி வரும் இளைஞர்கள், இயக்குநர்கள் என்ன மாதிரி விஷயத்தை ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறேன் அவங்க படத்துல.
எது சி கிட்ஸு தான், குழந்தைங்க தான் ரொம்ப படங்கள் பார்க்குறாங்க. அவங்கள வந்து எந்த விதத்துலையுமே அஃபெக்ட் பண்ணாத மாதிரி, ப கெட்ட விதமாக இது பண்ணாத மாதிரி ஃபிலிம்ஸ் பண்ணால் ரொம்ப நல்லது.
அடுத்த படம் ரெஜெண்ட்ல பண்ண போறேன்.
இது பாருங்க, இது அவுட் ஆஃப் கான்டெக்ஸ்ட் கொஸ்டின். இந்த ஈவெண்ட் பற்றி சொல்லுங்கள்.
இது லைக்கா லைக்கால வந்து நீங்க விலகிட்டதா சொல்லியிருக்காங்க. எந்த அளவுக்கு?
இதுவும் இப்போ தேவையில்லாத ஒரு கொஸ்டின். தேவையான கொஸ்டின் ஏதாவது கேளுங்க, நான் பதில் சொல்கிறேன். இந்த ஈவெண்ட்டை சம்மந்தமான ஏதாவதுன்னா சொல்லுங்கள்.
சரிங்க சார், சரிங்க sir, thank you.
Okay, thank you.